ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் புகை போல மறைய வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாரை எப்படி வழிபாடு பண்ணணும், கோவில்ல எப்படி வழிபாடு பண்ணணும், வீட்டுல எப்படி தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும், என்ன மந்திரங்கள்லாம் சொல்லணும், ஏன் இன்றைய தினம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கம் இந்த பதிவுல நான் கொடுத்திருக்கேன். பதிவை முழுமையா பாருங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். நீங்க முருக பக்தராக இருந்தால் ஓம் முருகா என்று கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போ. வெள்ளிக்கிழமை என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது மகாலட்சுமி தான். நம்ம வாழ்வில் செல்வங்களை அள்ளித்தரும் மகாலட்சுமியை அனைத்து தினத்திலும் வணங்கலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் தினந்தோறும் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் செல்வ செழிப்பு என்பது அதிகமாகதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். மகாலட்சுமி தாயாரை எந்த தூபம் கொண்டு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இனி பார்க்க போறோம். உங்க பூஜை அறையை சுத்தப்படுத்தி விட்டு மகாலட்சுமியின் திருவுருவ படத்தையும் சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூ வைத்து அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு சிறிய அளவிலான மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொண்டு அந்த துணியில் சிறிது கல்லுப்பு, ஒரு சின்ன வசம்பு துண்டு, 3 மிளகு இதை வைத்து ஒரு முடிச்சாக கட்டிக்கணும். இந்த முடிச்ச லட்சுமியின் திருவுருவ படமோ அல்லது விக்கிரகமோ இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி வைக்கணும். விளக்கேற்றி பூஜை செய்த பின் அந்த முடிச்ச மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு முன் அப்படியே சிறிது நேரம் இருக்கட்டும். பூஜை முடிந்த பின்பு தூபக்கால்ல இந்த முடிச்சை எடுத்து வைத்து அந்த முடிச்சில் கொஞ்சமாக நெய் விட்டு அதன் மேலே ஒரு பச்சை கற்பூரமும் வைத்து அதை பற்ற வைத்து விட வேண்டும். எரியும் போது கொஞ்சமாக தேன் விட வேண்டும். தேன் எதுக்கு விடுறோம் அப்படின்னா அந்த நெருப்பை சாந்தி செய்வதற்காக தான். புகையை உங்களுடைய வீடு முழுவதும் காண்பித்து விட்டு மீண்டும் பூஜை அறையில் வைக்க வேண்டும். அதன் பின் அந்த புகை சூழ்ந்த இடத்தில் ஒரு 5 நிமிடம் அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் சரியாக வேண்டும், துன்பங்கள் எல்லாம் தவிடுபொடியாக வேண்டும், தடைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரிடம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தூபத்தை குறைந்தது 3 வெள்ளிக்கிழமையில் முயற்சி செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதை நீங்க பார்க்க முடியும். தூப வழிபாடை நாம் மேற்கொள்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை உருவாவதை நீங்க பார்க்க முடியும். வீட்டுல எப்பயும் சண்டை சச்சரவாக இருக்கு அப்படின்னா இந்த தூபத்தை நீங்க குறைந்தது 3 வெள்ளிக்கிழமைகளை பின்பற்றும் பொழுது வீட்டுல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை, சகல ஐஸ்வர்யங்களும் பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இல்ல உங்க வீட்டுல பணம் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட இந்த தூப வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை இது சரி செய்யும். வீட்டுல சுபகாரியங்கள் ஏதாச்சும் ஒண்ணு ஆரம்பிச்சாலே ஏதோ ஒரு தடை வந்துட்டே இருக்கும். சிலருடைய வீட்டுல குழந்தைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இந்த அற்புதமான தூப வழிபாடு இது எல்லாத்தையும் சரி செய்யும் சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. வெள்ளிக்கிழமையில கோவில்கள்ல நம்ம எப்படி இன்றைய தினம் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, உங்களால முடிந்தால் இந்த ஒரு வழிபாட்டை பின்பற்றி பாருங்க, நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்கள்ல தாயார் சன்னதியில நீங்க என்ன பண்ணணும், இன்றைய தினம் அபிஷேகத்துக்கு பசும் பால் வாங்கி தரணும். பாக்கெட் பால் வாங்கக்கூடாது. அன்றைய தினம் கறந்த பசும் பாலை இன்றைய தினம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி அம்பாளுக்கு அணிவிப்பதற்காக பச்சை நிறத்திலான வளையலை அம்பாளுக்குன்னு புதுசா வாங்கி நம்ம கொண்டு போய் அம்பாளுக்கு நம்ம கொடுக்கணும். இந்த மாதிரி செய்யும் பொழுதும் நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். இதை வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமையில் பின்பற்றி பாருங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை மலர் இருந்துச்சுன்னா அதை கொண்டு அர்ச்சிக்கும் பொழுது நமக்கு தன லாபம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்துல சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க அந்த புகையை காட்டுவது வீட்டுல இருக்கக்கூடிய துர்சக்திகள்லாம் விலகும். அதோடு வீட்டில் நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாகும். இதன் மூலம் வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரு புத்துணர்ச்சியான ஒரு உணர்வு ஏற்படும். அரச மரத்தடியில் வீற்றிருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு இன்றைய தினம் 11 அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதால் பண வரவு அதிகரிக்கும். நம்ம என்னதான் உழைச்சாலும் கையில பணம் நிக்க மாட்டேங்குது, அதே மாதிரி பணம் உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, இல்ல அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவங்களாம் இன்றைய தினம் அரச மரத்தடியில் வீற்றிருக்கக்கூடிய விநாயகருக்கு 11 அகல் தீபம் ஏற்றி வைத்து 11 முறை சுற்றி வரும்போது மிக சிறப்பான பலன்களை தரும். வீட்டுல குபேர விளக்கு இருக்குன்னா இந்த வெள்ளிக்கிழமையில தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது குபேர பகவானுடைய அருளும் கிடைக்கும். கிழமைகள்ல ஏதாச்சும் ஒரு நேரம் மட்டுமாவது விரதம் இருந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் சேர்ந்தே பெறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்தவர்கள் முயற்சி செஞ்சு பாருங்க. லக்ஷ்மிக்கு உகந்த இந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பை வாங்கினால் நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நமது வீட்டிலும் லக்ஷ்மி_கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. அதனால இன்றைய தினம் உங்க வீட்டுல உப்பு இருந்தாலும் சரி, கொஞ்சமாவது கல்லுப்பு வாங்கி இன்னைக்கு உங்க வீட்டுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கிழமை என்று இல்லாமல் தினமும் மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். வீட்டுல விளக்கேத்திக்கங்க, அம்பாளுக்கு செந்நிற மலர்களை சூடுங்க, சந்தன குங்குமம் பொட்டு வைத்து அலங்காரம் பண்ணிக்கங்க. இப்ப சொல்லக்கூடிய இந்த ரெண்டு மந்திரங்களையும் மனசார சொல்லுங்க. அது என்னென்ன மந்திரம்னு பார்க்கலாமா?
ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏஹி ஏஹி சர்வ சௌபாகியமே தேஹி ஸ்வாஹா.
இதுதான் முதல் மந்திரம். இரண்டாவது மந்திரம்
ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நம.
என்ற இந்த மந்திரத்தை உங்களுடைய பூஜை அறையில் மகாலட்சுமி படத்துக்கு முன்பு அமர்ந்து மனசார உங்களுடைய பிரார்த்தனையை வைத்துவிட்டு தினமும் வந்து நீங்க 11 முறையோ 16 முறையோ சொல்லணும். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சொல்லணும்ட்டு இல்லை. தினமுமே இந்த ரெண்டு மந்திரத்தையும் உங்களுக்கு ஸ்கிரீன்லையும் கொடுக்குறேன். நான் சொன்ன ப்ரொனவுன்சியேஷனையும் நீங்க கேட்டுட்டு அதை குறிச்சு வச்சுக்கிட்டாலும் சரி, ஸ்கிரீன்ல அந்த மந்திரத்தையும் நான் கொடுக்குறேன். அதை எழுதி வச்சுட்டு நீங்க தினமுமே இதை 11 முறையோ 16 முறையோ அம்பாள் முன்னாடி சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்க வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படும். செல்வம் மட்டும் கிடைக்கிறது மட்டும் இல்ல, உங்களுக்கு மாங்கல்ய பலம் வந்து இந்த மந்திரத்தை சொல்வதால் கிடைக்கும். இப்ப சொன்ன முறைப்படி இந்த மந்திரத்தை சொல்லி தூபம் எப்படி இந்த பதிவுல நான் சொல்லியிருக்கணும் அதே மாதிரி தூபம் போட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி எளிமையான இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க எல்லாருக்குமே அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் மகாலட்சுமி தாயார் நிச்சயமாக இன்றைய தினம் அருள்வார். பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். நீங்க முருக பக்தராக இருந்தால் ஓம் முருகா என்று கமெண்ட் செய்ய மறக்காதீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.